இந்த மாதிரி சவுச்சவ் ஒரு டைம் பொரியல் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அடிக்கடி பண்ணுவீங்க. எனக்கு ரொம்ப ஃபேவரட் இது. எப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து உங்களுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி சவுச்சவ் வந்து தோல் எடுத்துட்டு நல்லா கட் பண்ணி அலசிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, அது மஸ்ட்டு. சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. அந்த தண்ணி வந்து அந்த காயிலேயே நிறைய உங்களுக்கு விடும், அதுலேயே வந்து நல்லா குக் ஆகிடும். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு ஹேர் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லி வெந்தயமும் கருப்பு உளுந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஹை பன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் கிளப்பி விட்டுட்டு அப்புறம் திரும்ப வந்து பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து கோம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகமாகும். இதெல்லாம் விட்டுட்டு மண்டையில் இருந்த கொண்டையை மறந்துட்டேன் அப்படின்ற கதையாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பவர் கட்டு, அந்த ஞாபகமே இல்லை. நானும் ஹாயாக வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கேன் ஹேர் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை அப்படிங்கிறது அப்புறம் தான் புத்திக்கு உரைச்சிது. அதுக்கப்புறமா சரி அம்மியில் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு அம்மியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அதில் வந்து எக் ஒயிட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மெயினாக வந்து ஆலிவ் ஆயில் இருக்குல்ல, அது இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்க்கலாம், அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை அப்படின்றதுனால வெறும் எக் ஒயிட் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஹேர் வந்து லென்த்தாக வரணும் அப்படிங்கிறத விட ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கா, நல்லா அடர்த்தியாக இருக்கா, சின்னதாக இருந்தாலும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வீக்லி ட்வைஸ் இல்லை ஒன்ஸாவது வந்து ட்ரை பண்ணலாம். நான் இப்போல்லாம் வந்து அதிகமாக ட்ரை பண்ணுறதே இல்லை, திரும்ப வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வெளியில் கிளம்பணும் அப்படின்றதுனால சும்மா தலையை வந்து லைட்டாக காய வச்சுட்டு கிளம்ப போகிறேன். முடி நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பவுன்சியாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும், அடர்த்தியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். உண்மையாகவே கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஹேர் லாஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணி நல்லா அடர்த்தியாகும்.